வணக்கம். இன்றைய செய்திகள். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்ட மசோதாவை கருணாநிதி அறிவுறுத்தி சட்டசபையில் நான் அறிமுகம் செய்ததை பெருமையாக கருதுகிறேன் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். கருணாநிதி அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீட்டை அமல்படுத்த முனைந்தார். ஆனால் உடல்நலக்குறைவால் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. மாறாக மருத்துவமனையில் இருந்து என்னை அழைத்தார். அருந்ததியர் உள் ஒதுக்கீடு மசோதாவை சட்டசபையில் அறிமுகப்படுத்த வேண்டும் என என்னிடம் கூறினார். அதன்படி அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை சட்டசபையில் அறிமுகப்படுத்தினேன். இதில் என் பங்களிப்பும் இருந்தது எனக்கு பெருமையாக உள்ளது என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டை விட தற்போது போதைப் பொருள் பறிமுதல் அதிகரித்துள்ளதாக என்சிபி எனும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருட்களான கஞ்சா, மெத்தபெட்டமைன், கொகைன், எபிட்ரின் ஆகியவற்றுக்கு ரகசிய பெயர் வைத்து சர்வதேச கும்பல்கள் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றன. கடத்தல்காரர்களின் தொடர்பு சங்கிலியை கண்டறிவது சவாலானது. தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் அறிவியல் ரீதியான புலனாய்வு மற்றும் உளவு தகவல்கள் அடிப்படையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் வெளிநாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஓரு பேர் உட்பட நூற்று பதினாறு கடத்தல் பேர்வழிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து கடந்த ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த ஆண்டில் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு கிலோவாக அது அதிகரித்துள்ளது என்றும், ஹாஷிஷ் எனும் கஞ்சா ஆயில் கடந்த ஆண்டு ஐந்து கிலோ பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டில் தற்போது வரை பதினாறு கிலோ பறிமுதல் செய்துள்ளோம் என்றும், ஒட்டுமொத்தமாக கொகைன், மெத்தபெட்டமைன், சூடோ எபிட்ரின் உள்ளிட்ட சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் பறிமுதல் குறித்து ஆய்வு செய்ததில் கடந்த ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று ஏழு கிலோ என்ற நிலையில் இருந்து நடப்பாண்டில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபது கிலோவாக அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் படத்தில் தன் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்ட பாடல்களை நீக்க கோரி இசையமைப்பாளர் இளையராஜா தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் உட்பட நான்கு பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் கரூரில் முகாமிட்டு விசாரித்து வருகின்றனர். அவர்கள் தவெக முன்னணி நிர்வாகிகளான ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்ட நானூறுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரித்து வாக்குமூலம் பெற்றுள்ளனர். தற்போது கரூர் நகர போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் கரூர் சம்பவம் குறித்து சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்ட கோவையைச் சேர்ந்த ராகுல் காந்தி, கோகுலக்கண்ணன், கரூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகி நவலடி ஆகியோரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலமும் பெற்றுள்ளனர்.
பதிவுத்துறை ஐஜி பிறப்பிக்கும் சுற்றறிக்கைகளை புறக்கணிக்கும் சார்பதிவாளர்கள் வழக்கில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் ஐநூற்று எண்பத்தி ஏழு சார்பதிவாளர் அலுவலகங்கள் உள்ளன. ஒரு பத்திரத்தை பதிவு செய்யும் போது எவற்றையெல்லாம் பார்க்க வேண்டும் என இந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் கடந்த சில ஆண்டுகளில் நடந்த சொத்து அபகரிப்பு பிரச்சனைகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இது தொடர்பான வழக்குகள் அதிகரித்த நிலையில் பதிவுத்துறை ஐஜி பல்வேறு சுற்றறிக்கைகளை பிறப்பித்தார். அதன்படி ஒரு சொத்து பத்திரம் பதிவுக்கு வரும்போது அது தொடர்பான முந்தைய பதிவுகளில் தவறு இருக்கிறதா என்பதை வில்லங்க சான்று வாயிலாக ஆய்வு செய்ய வேண்டும். இத்துடன் பதிவுக்கு வரும் சொத்தின் முந்தைய ஆவணங்கள், பட்டா போன்றவற்றை கட்டாயம் ஆய்வு செய்ய வேண்டும். இதில் தற்போது விற்பவர் பெயரில் பட்டா இல்லாவிட்டாலும் அவருக்கு முந்தைய உரிமையாளர் பெயரிலாவது பட்டா இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆனால் பெரும்பாலான சார்பதிவாளர்கள் இந்த சுற்றறிக்கைகளை முறையாக கடைபிடிப்பது இல்லை. இந்நிலையில் மோசடி பத்திரங்களை பதிவு செய்ததாக தொடரப்படும் வழக்குகளில் சார்பதிவாளர்கள் சிக்குகின்றனர். தற்போது சிலர் கைது செய்யப்பட்டும் நிலையிலும் உள்ளனர் என்று கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.